வணக்கம். என் பெயர் சஷ்மிதா. ஈரோடு மாவட்டம் அரச்சலூர் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நான் நான்காம் வகுப்பு படித்து வருகிறேன். என் எனக்கு இந்த வாய்ப்பு அளித்த வாகை மழலை மன்றத்திற்கு என் பணிவான வணக்கம். திருக்குறள் அதிகாரம் ஐம்பது இடனறிதல். தொடங்கற்க எவ்வினையும் எள்ளற்க முற்றும் இடங்கண்ட பின் அல்லது. முரண் சேரா மொய் மொய்ம்பின் மொய்ம்பின்னார்க்கு அரண் சேர்ந்தார் அரண் சேர்ந்தார் ஆக ஆக்கம் பலவு தரும். ஆற்றாரும் ஆற்றி அடுப்ப ஆற்றாரும் ஆற்றி அடுப்ப இடனறிந்து போ போற்றாரின் போற்றி போற்றாரின் போற்றி செயின். எண்ணி எண்ணியார் என்ன எண்ணியார் எண்ணம் இழப்பார் எண்ணியார் எண்ணம் இழப்பார் இடனறி இடனறிந்து இடனறிந்து துள்ளியார் துண்ணியார் துள்ளிச் செயின். நெடும்புனலுன் நெடும்புனலும் வெல்லும் முதலை அடு அடு அடுப்பனலின் நீ நீக்கி அதனை பிற. கடலோடு காவல் நெடு நெடுந்தேர் கடலோடு கடலோடு நாக்கை நாகையும் ஓவ ஓட நிலத்து. ஓட நிலத்து. அஞ்சாமை அல்லால் அஞ்சாமை அல்லால் துணை வேண்டா அஞ்சாமை அல்லால் துணை வேண்டாம் எஞ்சாமை எஞ்சாமை எண்ணி இடச் செயின். சிறு சிறுபடையான் செல்லிடம் சேரின் உருப்படையான் உருப்படையான் ஊக்கம் அளித்து விடும். சிறைநலன் சிறைநலனும் சீரும் இலரென்னும் மாந்தார் உரை உரை நிலத்தோடு ஓ ஒட்டல் அரிது. காலால் காலின் காலால் காலின் நரி நரிட நரி நரியாடும் கண்ணா கண்ணஞ்சா கண்ணஞ்சா வேலன் முகத்து கயிறே. நன்றி, வணக்கம்.